ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி முன்னிட்டு நமது அம்மன் வீரநாகம்மன் கோவில் ஸ்ரீ நிறைகுளத்து வீரநாகம்மன் கோவிலில் வீரநாகம்மன் கோவிலில் இன்றைக்கி மகா மகா சிவராத்திரி முன்னிட்டு நாங்கள் பங்காளிலாம் சேர்ந்து சாமி கும்பிட்டோம். நம்ம கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சா பெராலி டு சாவடி போகிற ரூட்டில் தீனாப்பாளையங்கிற இடத்துல நம்ம கோயில் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா எங்கள் பங்காளிலாம் சேர்ந்து நம்ம கோயிலுக்கு வந்து சுற்றுச்சுவர் அமைச்சோம். ஏன்னா சும்மா சாமி வந்து வேறு இடத்துல இருந்துச்சு. அப்படிங்கும்போது நம்ம கோயிலுக்கு பாதுகாப்பு வேணும், ஒரு அந்த ஒரு அங்கம் வேணும், ஒரு கோயில் இருக்குங்க தெரியணும் அப்படிங்கிறக்காண்டி எங்கள் பங்காளிலாம் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு வரி வசூல் பண்ணி சுற்றுச்சுவர் அமைச்சோம். சுற்றுச்சுவர் அமைச்சு சாமிக்கு தேவையான எல்லாமே பண்ணோம். அடுத்து கோயில் கட்டுறப்ப கோயிலை மேலே எடுத்து கட்டணும், எல்லாமே பண்ணுவோம். பாருங்கள், இதுதான் நம்ம கோயில். எல்லாமே வந்து சுற்றுச்சுவர் அமைச்சோம். பங்காளி ஒரு இப்போ பங்காளி என்னையும் இடுப்பில் போடுங்க அப்படின்னாப்புல. சரி வாங்க பங்காளி அப்படின்னு. இதான் நம்ம கோயிலில் சாமி கும்பிட்றது. எல்லா பங்காளி சாமி கும்பிட்டாங்க. தேங்காய் வெத்தலை வா தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் சாமி கும்பிட்ருக்காங்கன்னு. நானும் வந்து இன்றைக்கி தேங்காயில் வச்சு கும்பிடக்கூடாது, அதனால் வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டு போகலாமா அப்படின்னு வந்தேன். நம்ம கோயில் பக்கத்தில் கருசாமி கோயில் இருக்குது. வீரநாகம்மன் கோயில் பக்கத்தில் கருசாமி கோயிலும் வீரநாகம்மன் கோயிலும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. நம்ம கோயில் தான் நம்ம கு குலசாமி, நமக்கு அருள் பாலிக்கும், நம்ம குடும்பத்தை காக்கும் குலதெய்வம். குலதெய்வம் இதுதான் குலதெய்வம். இங்கே பாருங்கள், வீரநாகம்மன் கோயிலில் பொரி சாப்பிட்றேன். சரி, பொரி நிறையா இருந்துச்சு. பொரி எனக்கு கொஞ்சம், எங்கள் பாப்பா மகன், அது போனி மகன், அவங்க ரெண்டு பேரும் போவோன்னா போய் இந்த மாமா நான் வரேன் அப்படின்னா, சரி வாடா போவோம் அப்படின்னோம். போனோமா, அங்கே கருசாமி கோயில் இருக்குது. அது நம்ம குலசாமி கோயில், பக்கத்தில் கருசாமி கோயில். கருசாமி கோயில் தானே காவல் தெய்வம். எந்த கோயில் இருந்தாலுமே பக்கத்தில் கருசாமி கோயில் இருக்கணும். ஏன்னா அவர் தான் காவல் தெய்வத்துக்கு முன்னாடி நிற்பார். பாருங்கள், நாங்கள் இன்னும் சாப்பிடல, இப்போ தான் வந்தோம். இப்போ சாப்பிட போகிறோம். அறுசுவையான உணவு. நம்ம கோயிலில் வந்து அன்னதானம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. எல்லாத்துக்குமே பட்டாணி கூட்டு, கொண்டைக்கடலை கூட்டு, தக்காளி கூட்டு, கத்தரிக்காய் கூட்டு, சாப்பாடு அருமை. ப பருப்பு பாயாசம், சாப்பாடெலாம் அருமையாக இருந்தது. பரவாயில்ல. எங்கள் பங்காளிலாம் சேர்ந்து வசூல் பண்ணி ரொம்ப அன்னதானத்தை சிறப்பாக நடைபெற்றது. கொஞ்சம் பாருங்கள், இப்போ சாப்பாடு சாப்பிட போகிறேன். எல்லாருமே பாருங்கள், நல்லா இருந்துச்சு. சாப்பாடு நல்லா இருந்துச்சு. அன்னதானம் வெகு சிறப்பாக நடை நடைபெற்றுச்சு. நம்ம கு குலசாமி கோயில் வந்து எப்போயுமே துடியாக இருக்கும். நிறைகுளத்து ஸ்ரீ வீரநாகம்மன் கோவில் எப்போயுமே எங்கள் குலசாமி எங்களுக்கு குலத்தை எப்பயும் காத்து காத்து கொடுக்கணும். எங்கே போனாலுமே முதல்ல விநாயகரை கும்பிட்டு குலசாமி தான் கும்பிடணும். முதல்ல வர்றது குலசாமி தான் வரும். இங்கே பாருங்கள், இது இப்போ தான் எனக்கு குலசாமியை ஃபோட்டோ எடுக்கும்போது எனக்கு அப்படியே உடம்புலாம் சிலுத்துது. சரி, நம்ம சாமி நமக்கு துணை இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
நம்ம குலசாமி கோயில், கருப்புசாமி கோயில் பாருங்கள். எப்போயுமே குலசாமி பக்கத்தில் கருப்புசாமி கோயில் இருக்கும். ரெண்டு தெய்வம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. துடியாக இருக்குது, ரெண்டுமே துடியாக இருக்குது. நம்ம குலசாமி, நம்ம எங்கே போனாலுமே நம்ம குலசாமி தான் முதல்ல நினைக்கணும். ஏன்னா குலம் காக்கும் தெய்வம் குலசாமி தான். அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. யாருமே வந்து இப்போ முன்னே முன்னே தெரியாமல் இருந்தது, இப்போ எல்லாமே தெரிஞ்சு வச்சு எல்லாமே எல்லாமே குலசாமி தான் கும்பிடுவாங்க. அதனால் எப்போயுமே நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா விநாயகர் நினைக்கணும், குலசாமி கும்பிடணும். இங்கே பாருங்கள், பங்காளிலாம் சேர்ந்து வசூல் பண்ண காசை வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. இவங்களாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் பங்காளிங்க. அதனால் ஏ பங்காளியை வாயா நம்ம யூடியூப்பில் போடுவோம் அப்படின்னாங்க. ஏ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போடுவோம் அப்படின்னு எல்லாருமே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இதான் நம்ம கோயில். இவங்கெல்லாம் வந்து சென்னையிலையும் நெல்லூர்லேயும் இருக்காங்க. நான் தான் ஊரில் இருக்கேன். என்ன செய்கிறது? எங்கள் அப்போ குலசாமி கோயில் எனக்கு நல்ல வழி காட்டுவார். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.